ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தட்டைப்பயிறு அதாவது காராமணி எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்போ பாலாஜி ஹோம் நீட்ஸில் வந்து தீபாவளி ஆர்டர்ஸில் நான் பிஸியாக இருக்கிறதுனால செடியெல்லாம் பார்க்க முடியறதில்ல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காத்தால நான் கோலம் போட்டுட்டு பார்த்தா நிறைய காய் காய்ச்சிருந்தது காராமணி. பாருங்கள், போன வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 காய் தான் இருந்தது. அதுக்கு முன்னே ஒரு 1/4 கிலோ நம்ம அறுவடை பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக காய் காய்ச்சிருந்தது. எனக்கு தெரியலை, நான் இன்றைக்கி தான் வந்து சுற்றி சுற்றி பார்க்கும்போது நிறைய கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருந்தது. இந்த பாருங்கள், பச்சை கலர் காயும் நான் விதையும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சிகப்பு கலர் காராமணியும் போட்டிருந்தேன். ரெண்டுமே நிறைய காய்ச்சிருந்து சரி நம்ம இதுக்கு இன்றைக்கி அறுவடை பண்ணி சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ பாலாஜி ஹோம் நீட்ஸில் வந்து தீபாவளி ஆர்டர்ஸ் வந்து நம்ம ரிசீவ் பண்ணிட்டுருக்கோம். அப்ராட் ஆர்டர்ஸ்லாம் நம்ம ஆல்ரெடி டெஸ்பேச் பண்ணியாச்சு. இப்போ லோக்கல் ஆர்டர்ஸ் தமிழ்நாடுக்குள்ளேயும் அதர் ஸ்டேட் ஆர்டர்ஸ்லாம் நம்ம டெஸ்பேச் பண்ண ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என் வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. பாருங்கள், நிறைய காராமணி காய்ச்சிருந்தது. பக்கத்துலேயே நிறைய வெண்டைக்காயும் காய்ச்சிருந்தது. பட் ஆனால் வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். காராமணியெல்லாம் நல்லாவே முத்திடுச்சு. ஒரு சிலது ரொம்ப ட்ரை ஆகி சீடாகவே மாறிடுச்சு. அதெல்லாம் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மண்ணில் நட்டால் திருப்பி அது கொடி முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இருக்கிற காராமணி வரைக்கும் பொரிச்சு எடுத்துடலாம்னு சொல்லி பொறுத்து வச்சாச்சு. சரி அப்படியே நம்ம இதை ஒரு வீடியோவும் எடுத்து அப்லோட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து இங்கே நல்லா வெயில் அடிக்கிறதுனால காயெல்லாம் நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆக்சுவலாக இதில் வந்து நான் 2-3 விதை தான் போட்டிருந்தேன். ஆனால் எக்கச்சக்கமாக காய் காய்ச்சிருக்கு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks for வாட்சிங்.